காஞ்சி மகா பெரியவர் திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ பாடல் மெட்டில் மகா பெரியவருடைய ஒரு சிறிய பாடல். காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். ஓ காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடி ஆடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடி ஆடி வந்தோம். ஓ காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். பிரவரத்தின் தென்றலே தூய்மையின் நன்னலே சேகரா சந்திரசேகரா, தனை காத்திட தவமதனை புரிந்திடும் சேகரா சந்திரசேகரா. சங்கரர் பீடத்தில் வந்தவரே, ஓஹோ சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. சங்கரர் பீடத்தில் வந்தவரே, ஓஹோ சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் பாடியாடி வந்தோம். காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா, சேகரா சந்திரசேகரா. நான்கு வேதம் பொருளாக நானிலம் காத்திடும் சேகரா சந்திரசேகரா, சேகரா சந்திரசேகரா. உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, ஓஹோ கூப்பிடவோ நான் ஒன்றால் முடியவில்லை. கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, ஓஹோ கூப்பிடவோ நான் ஒன்றால் முடியவில்லை.
காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடி ஆடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சம் உருகி பாடி ஆடி வந்தோம். ஓ காஞ்சி நகர், ஓ காஞ்சி நகர், ஓ காஞ்சி நகர் காமகோடி தேவா, உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம்.